3000 கரும்புகளை கொண்டு நகராட்சி வளாகம் முழுவதும் கரும்பு தோரணை அலங்காரம். ஆச்சரியத்துடன் பார்த்து செல்லும் பொதுமக்கள். பொங்கலை முன்னிட்டு வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும் நகராட்சி கட்டிடம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வரும் ஞாயிற்றுக்கிழமை போகியும் திங்கட்கிழமை தைத்திருநாள் பொங்கல் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதனிடையே பொங்கலை முன்னிட்டு கொண்டாடும் விதமாக குடியாத்தம் நகராட்சியில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அதனால் இன்று குடியாத்தம் நகராட்சி அலுவலகம் மற்றும் நகராட்சி வளாகம், நகராட்சி கட்டிடம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் 3000 கரும்புகளை கொண்டு நகராட்சி நுழைவு வாயிலிருந்து நகராட்சி கட்டிடம் முழுவதும் கரும்புகள் தோரணை கட்டி அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வண்ண விளக்குகளாலும் கரும்புகள் தோரணை கட்டி அலங்கரிக்கப்பட்டுள்ள நகராட்சி வளாகத்தை குடியாத்தம் நகரவாசிகள் ஆச்சரியத்துடன் வந்து பார்த்து செல்கின்றனர். இதனிடையே சட்டமன்ற உறுப்பினர்கள் நந்தகுமார், அமுலு விஜயன் ஆகியோர் கலந்து கொண்ட சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி நகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கயிறிழுத்தல், பானை உரியடித்தல், கோலப்போட்டி உள்ளிட்டவை நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், நகராட்சி ஆணையாளர் மங்கையரசன் உள்ளிட்ட அதிகாரிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் பானை உடைப்பு போட்டியில் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் உரியடித்து வெற்றி பெற்றார். பின்னர் அவருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.
வீடியோ பார்த்துனே சொல்லிட்டேன்.
தள்ளி பாக்கல.